மனிதனை பொறுத்தவரையில் தனது எண்ண ஓட்டத்தில் தோன்றியவைகளை அப்படியே வெளிப்படுத்தி அதனை நிறைவேற்றிட வேண்டும் என்பது மிகப்பெரிய ஆசையாகும். இதனை அறிவியலோடு சேர்க்கும்போது நிச்சயம் அது தோல்வியை மட்டுமே சந்திக்கும். குறிப்பாக வானியல் சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்ளும் போது இது முற்றிலும் தவறு எனலாம். காரணம், மனிதனானவன் என்னதான் பூமியில் தோன்றியிருந்தாலும் பூமியைத் தாண்டி வேறு கோளில் தடம் பதிக்க வேண்டும் என்பது அவனது முதன்மையான குறிக்கோளாகும். குறிப்பாக விண்வெளி சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்பவர்களுக்கு இதுவே பிரதானமாகும். அது துளியும் சாத்தியமில்லை என தெரிவிக்க முன்னதாக பூமியைத் தாண்டி வேறு கோள்களுக்கு செல்ல வேண்டுமெனில் அதற்கான பாதையை திட்டமிட்டிருக்க வேண்டும், அதற்கான வழிமுறைகளை திட்டமிட்டிருக்க வேண்டும், அதற்கான உரிய ஆய்வுகளை செய்திருக்க வேண்டும். ஆனால் இதுநாள் வரையில் அதுபோன்றதொரு ஆய்வானது மனிதனால் மேற்கொள்ளப்பட்டதாக எந்த ஒரு இடத்திலும் தெரியவில்லை. குறிப்பாக தற்காலத்தில் இது சார்ந்த எந்த ஆய்வுமே மேற்கொள்ளப்படவில்லை. அனைத்துமே பேச்சளவில் மட்டும்தான் உள்ளது. விளம்பரத்திற்காக தங்களை முன்னிறுத்திக் கொள்வதற்காக மட்டுமே இதுபோன்ற ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. விண்வெளி சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் முந்தைய காலத்தில் வெள்ளிக்கோளினை பூமியின் இரட்டையர் என்றனர். வெள்ளிக்கோளினில் மனிதனால் தடம் பதிக்க முடியும் என்றனர். பிறகு அதே ஆய்வாளர்கள் வெள்ளிக்கோளானது அமிலத்தால் நிரம்பி வழிகிறது என்பதால் அங்கு மனிதனால் ஒருபோதும் களம் காண முடியாது என்றனர். பிறகு செவ்வாய்க்கோள் பக்கம் மனிதனானவன் திரும்பினான். செவ்வாய்க்கோளில் எளிதில் தடம் பதித்திட முடியும் என்ற கனவில்தான் மிகப்பெரிய ஆய்வுகளை மேற்கொண்டதாக தெரிவித்தான். ஆனால் மனிதன் மேற்கொண்ட ஆய்வுகளின் முடிவுகள் எதுவுமே மனிதனுக்கு தெளிவான ஒரு விடையினை இதுநாள் வரையில் தெரிவிக்கவே இல்லை. மனிதன் மேற்கொண்ட ஆய்வுகளின் முடிவுகள் ஒருபுறம் இருக்கட்டும், பூமியின் துணைக்கோளான நிலவுக்கு மனிதனால் தற்போது செல்ல முடியவில்லை. முன்பு 1969ஆம் ஆண்டு அப்பல்லோ 11 விண்கலம் மூலமாக மனிதன் கால்பதித்தான் என சொல்லப்பட்டாலும் அப்போது மேற்கொண்ட ஆய்விலேயே மிகப்பெரிய குளறுபடியானது நடந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் மனிதன் இதுவரை நிலவுக்குச் சென்றதே இல்லை என்றே பெரும்பாலான கருத்துகள் முன்வைக்கப்படுகின்றன. அது மட்டுமின்றி மனிதனின் கண்டுபிடிப்புகள், குறிப்பாக ஏவுகணைகள் எதுவுமே சரியான வகையில் ஒத்துழைப்பு தரும் வகையில் உருவாக்கப்படவில்லை. விண்வெளிக்கு தற்போது வரை பயணம் மேற்கொண்டவர்கள் ஒருபோதும் தெளிவாக சென்று திரும்பியதில்லை.
என்னதான் பன்னாட்டு விண்வெளி நிலையத்தை விண்வெளியில் நிறுவினாலும் அது பூமியின் ஈர்ப்பு விசைக்கு உட்பட்டுதான் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தனைக்கும் மனிதனால் எளிதில் சென்று வரக்கூடிய நிலையில்தான் அமைக்கப்பட்டிருந்த போதும் தற்போது வரை அங்கு சென்றவர்கள் பூமிக்கு எந்தவித தயக்கமும் இல்லாமல் திரும்பியதில்லை. சமீபத்தில் கூட விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் சென்ற ஏவுகணையானது பிரச்சினைக்குள்ளாகி சுனிதா வில்லியம்ஸ் தற்போது வரை விண்வெளியிலேயே சிக்கித் தவித்து வருகிறார். இதற்கான முறையான காரணத்தை அமெரிக்காவின் விண்வெளி அமைப்பான நாசா சரிவர தெரிவிக்கவே இல்லை. முறையான கட்டுப்பாடுடன் தான் பூமியிலிருந்து ஒரு ஏவுகணையானது விண்வெளிக்குச் சென்றிருக்க வேண்டும். தவறு இருப்பின் அதை சரி செய்த பின்பு அனுப்பியிருக்க வேண்டும். வேக வேகமாக என்ன கட்டாயத்துடன் இரு விண்வெளி வீரர்கள் விண்ணுக்கு அனுப்பப்பட்டனர் என்று தெரியவில்லை. இதுபோன்ற சூழல் நிலவி வரும் நிலையில் மனிதனானவன் செவ்வாயில் கண்டதெல்லாம் கண்டுபிடிப்பாக எண்ண வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளான். உண்மையில் பாமரனுக்கு தெரிவிக்கப்படும் அல்லது காட்சிப்படுத்தப்படும் புகைப்படங்கள் அனைத்துமே செவ்வாய்க்கோளில் எடுத்தவையா அல்லது இங்கு ஏதேனும் உள்ள பாலைவனத்தில் எடுத்து அதனை வரைகலை துணையுடன் செவ்வாய்க்கோள் என காட்சிப்படுத்தப்படுகிறதா என்பது தெரியவில்லை. காரணம், செவ்வாய்க்கோள் குறித்து இதுநாள் வரையில் பெரிதாக எதையுமே காட்சிப்படுத்தாமல் தெரிந்தவைகளையெல்லாம் சின்ன சின்ன பொருட்களையெல்லாம் பூமியில் உள்ள பொருட்களாக இருப்பதாக தெரிவிக்கின்றனர். அதாவது பூமியை ஒத்தே செவ்வாய்க்கோளானது ஒரு காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதனை புகைப்படங்களின் வழியே காட்சிப்படுத்தி மனிதர்களை நம்ப வைக்கின்றனர். உண்மையில் மனிதனானவன் பார்த்தது எல்லாம் செவ்வாய்க்கோளில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்தானா என்பதை நிரூபிக்கும் ஆதாரம் பாமரனும் பார்க்கும் வகையில் இருந்தால் மட்டுமே அதனை ஏற்றுக்கொள்ள இயலும். இந்நிலையில் தற்போது புதியதொரு கண்டுபிடிப்பானது உலகம் முழுவதும் உலாவி வருகிறது. அதாவது செவ்வாய்க்கோளில் நீரானது இருப்பதாக அங்கு அனுப்பப்பட்ட விண்கலங்கள் மூலமாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது செவ்வாய்க்கோளின் மேற்பரப்பில் நீரானது இல்லை, மாறாக மேற்பரப்பிற்கு அடியில் கணிசமான நீர் இருப்புகள் மறைந்திருப்பதற்கான ஆதாரங்களை அக்காலுக்கு அனுப்பப்பட்ட ஆளில்லா விண்கலங்கள் தகவலினை தெரிவித்துள்ளது. செவ்வாய் மண்ணுக்கு கீழே 11.5 முதல் 20 கிலோமீட்டர்கள் வரை பரந்த அளவிலான நீர் பெருங்கடல்களை நிரப்ப போதுமானதாக இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இக்கண்டுபிடிப்பு செவ்வாயில் உயிர்களை கண்டுபிடிப்பதற்கான நம்பிக்கையை புதுப்பித்துள்ளது.
நிலத்தடி நீரின் அளவு முழு கோளையும் 1 முதல் 2 கிலோமீட்டர் ஆழத்திற்கு உள்ளடக்கும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளர்கள் உயிர்வாழ நீரானது பிரதானம் என்கின்றனர். அவ்வாறு நீர் இருப்பினும் அங்கு ஏன் உயிர்கள் வாழக்கூடிய சூழல் அமையவில்லை என்றும் சிந்தித்து வருகின்றனர். செவ்வாய்க்கோளில் வாழ்வதற்கான எந்த ஆதாரமும் ஆய்வாளர்களால் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் குறைந்தபட்சம் கொள்கை அளவில் உயிர்களை நிலை நிறுத்தக்கூடிய ஒரு இடத்தை அவர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு செவ்வாய்க்கோளின் வளிமண்டலம் அடர்த்தியாகவும் ஆறுகள், ஏரிகள் மற்றும் கடல் நீரை உருவாக்கும் அளவுக்கு வெப்பமாகவும் இருந்துள்ளது. கோளானது அதன் வளிமண்டலத்தை இழந்ததால் அது அதீத குளிருடன் கூடிய வறண்ட பாலைவனமாக மாறியது. செவ்வாயின் பெருங்கடல்கள் 3 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்துவிட்டதாக கருதப்படுகிறது. தற்போது இருப்பது நீராவியின் தடயம் மட்டுமே. மேலும் ஆதாரங்கள் பனி நிறைந்த அடுக்குகள், துருவத் தொப்பிகள், நீர் வேதியியல் ரீதியான பாறைகள் மற்றும் கனிமங்களில் அடைக்கப்பட்டுள்ளவை. 2018ஆம் ஆண்டு செவ்வாய்க்கோளிற்கு ஏவப்பட்ட ஆளில்லா விண்கலம் மூலம் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ள முயன்றனர். அதன்படி செவ்வாய்க்கோளின் உட்புறம் மற்றும் வளிமண்டலத்தை ஆராய்வதே இதன் குறிக்கோளாக இருந்தது. கிடைக்கப்பெற்ற அனைத்து தரவுகளையும் பகுப்பாய்வு செய்தனர். அதன்படி அங்கு கிடைக்கப்பெற்ற அனைத்து நில அதிர்வு தரவுகளையும் பார்ப்பதன் மூலம் மேலோட்டத்தின் தடிமன், மையத்தின் ஆழம், மையத்தின் கலவை, மேலோட்டத்திற்குள் இருக்கும் வெப்பநிலை பற்றிய விவரங்களை பெற்றனர். நில அதிர்வு தரவை புரிந்து கொள்ள கணித மாதிரியை பயன்படுத்தினர். இதனிடையே செவ்வாய்க்கோளின் நடுவில் உள்ள பாறைகளில் இருக்கும் அடுக்குகள் மற்றும் துளைகளில் தண்ணீர் இருப்பதை கண்டறிந்தனர். எனினும் எதிர்காலத்தில் செவ்வாய்க்கோளில் தடம்பதிக்க இருக்கும் மனித இனம் இந்த நிலத்தடி நீரை அதன் தூரத்தை கருத்தில் கொண்டு பயன்படுத்த முடியாமல் போகலாம். இதற்கு மேற்பரப்பை தோண்டுவதில் உள்ள சவால்களே காரணமாகும். இந்த கண்டுபிடிப்புகள் செவ்வாய்க்கோளின் புவியியல் சார்ந்த கடந்த காலத்தை விஞ்ஞானிகள் புரிந்து கொள்ள உதவும். செவ்வாயின் நீர் சுழற்சியை புரிந்து கொள்வது என்பது காலநிலை, மேற்பரப்பு மற்றும் உட்புறத்தின் பரிணாம வளர்ச்சியை புரிந்து கொள்வதற்கு ஒப்பாகும். எனினும் செவ்வாய்க்கோளின் அடி ஆழத்தில் நீரானது இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அங்கு உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்பதை பூமியில் கடலின் அடி ஆழம் வரை சென்று ஆய்வு மேற்கொள்வதன் மூலம் இதனை உறுதி செய்ய முடியும் என்கின்றனர் ஆய்வாளர்கள். பூமியில் உள்ள கடலின் அடியாழத்தில் அமைந்துள்ளவைகளை வைத்து செவ்வாயில் இருக்கும் நீரிலும் அதுதான் இருக்கும் என்பதற்கு எந்த வகையில் உறுதிப்படுத்த இயலும் என ஆய்வாளர்கள் நம்புகின்றனர் என தெரியவில்லை. பூமியும் செவ்வாயும் ஒத்திருப்பதற்கான சாத்திய கூறுகளாக இவர்கள் முன்வைக்கின்றவைகள் எவையவை என்பதும் புரியவில்லை. குறிப்பாக பூமியுடன் விண்கல் மோதலானது நிகழ இருப்பதாக தெரிவித்து வரும் நிலையில் விண்கல் மோதல் நிகழும் பட்சத்தில் பூமியிலிருந்து வளிமண்டலமானது சென்றுவிடும் என்கின்றனர். இதன் காரணமாக பூமியில் உள்ள ஆறு, ஏரி, கடல் என அனைத்தும் பூமியை விட்டு சென்றுவிடும் என்கின்றனர். ஒருவேளை அவை இருந்தாலும் அது கொதிகலனாக மட்டுமே இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் செவ்வாயில் வளிமண்டலம் இல்லாத சூழலில் தென்படுவது நீர்தான் என எதை வைத்து உறுதிப்பட தெரிவிக்கின்றனர் என்பதை தெளிவுபடுத்தவில்லை. மேலும் திரவ வடிவில் எது தெரிந்தாலும் அது மனித பயன்பாட்டில் இருக்கும் நீர்தான் என ஆய்வாளர்கள் எதை வைத்து கூறுகின்றனர்? இத்தனைக்கும் கிடைக்கப்பெற்ற அனைத்து தகவல்களும் ஆளில்லா விண்கலம் அனுப்பிய தகவலினை வைத்துத்தான் என்பதால் இதனை முழுமையாக எவ்வாறு ஏற்றுக்கொள்ள இயலும் என தெரியவில்லை. காட்சிப்படுத்தப்படும் புகைப்படங்களை வைத்து ஓர் முடிவுக்கு வருவது எந்த வகையில் சரியாக இருக்கும் என தெரியவில்லை. ஒருவேளை அது மனிதன் பயன்பாட்டிற்கு உரிய நீராகவே இருப்பினும் மனிதன் முதலில் பூமியிலிருந்து செவ்வாய்க்கோளுக்கு செல்வது எப்படி? இதுநாள் வரையில் அதற்கான திட்டமிடலே இல்லாத போது, அதற்குரிய ஏவுகணைகள் உருவாக்கப்படாத போது, நீண்ட தூர பயண காலத்திற்கான திட்டத்தை வரையறுக்க இயலாத போது எதற்காக செவ்வாய்க்கோளுக்கான பயணம்? எதற்காக செவ்வாய்க்கோளில் தென்படுபவைகளைப் பற்றி ஆய்வு மேற்கொள்ள வேண்டும்? செவ்வாய்க்கோளில் உயிரினங்கள் வாழ்வதாக ஏற்கனவே ரஷ்யாவைச் சேர்ந்த இண்டிகோ சிறுவன் போரிஸ்கோ தெரிவித்த போது அதனை ஆய்வாளர்கள் எவரும் ஏற்க தயாராக இல்லாத நிலையில் தற்போது அவன் உரைத்தவைகள்தான் நிரூபணமாகியுள்ளது. அதாவது செவ்வாயின் நிலப்பரப்புக்கு அடியில் உயிரினங்கள் வாழ்வதாக அவன் அப்போதே தெரிவித்தான். ஆனால் அதை அறிவியல் சமூகம் ஏற்க மறுத்தது. தற்போது அதுதான் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மனிதனை பொறுத்தவரையில் சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கோள்களுக்கும் செல்ல வேண்டும் என எண்ணினாலும் ஒவ்வொரு கோளுக்கும் என தனித்தனியே தன்மைகள் உள்ளது. அவ்வாறு உள்ள அனைத்து தன்மைகளையும் மனிதனானவன் பெற்றிருந்தால் மட்டுமே மனிதனால் சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கோள்களுக்கும் செல்ல முடியும். ஒருவேளை இது சாத்தியம் எனில் மனிதனால் சூரிய குடும்பத்தையும் தாண்டி அண்டவெளி முழுவதையும் சுற்றித் திரிய முடியும். இதுபோன்ற ஒரு தன்மையானது மனிதனுக்கு இல்லை. அது தவிர வேற்றுக்கோள் வாசிகளுக்கும் இருக்க வாய்ப்பில்லை எனலாம். ஓர் கோள் விட்டு இன்னொரு கோளுக்கு செல்வதற்கு ஏதேனும் அறிவியல் உதவி சார்ந்த உடைகளோ அதற்கேற்ற ஓடங்களோ இல்லாமல் எந்த ஒரு உயிரினமும் பயணிக்க இயலாது. ஒருவேளை இண்டிகோ சிறுவனான போரிஸ்கோ கூறியதைப் போல் செவ்வாய்க்கோளில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்ட தருணம் பூமியிலிருந்து தண்ணீரை எடுத்துச் செல்ல செவ்வாய்க்கோள்வாசி பூமிக்கு வந்து சென்று உயிர் பிழைக்கச் செய்த காலகட்டத்தில் பூமியும் செவ்வாயும் அருகில் இருந்திருக்கவும் வாய்ப்பு உள்ளது. இதனை பண்டைய காலத்திற்கே சென்று அப்போது நடந்தவைகளை பார்த்தால் மட்டுமே நம்மால் ஏற்றுக்கொள்ள இயலும். அது மட்டுமின்றி சூரிய குடும்பத்தில் தற்போது அமைந்துள்ள கோள்களின் இடமானது சூரிய குடும்பம் உருவான போது இருந்த அமைப்பிலேயே தற்போது வரை இருந்து வருகிறது என்பதை ஒருபோதும் உறுதிபட தெரிவிக்க இயலாது. எந்தெந்த சூழலில், எந்தெந்த காலகட்டத்தில், எந்தெந்த கோள்கள் எந்தெந்த இடத்தில் இருந்தது என்பதை விளக்கும் எந்த ஒரு அறிவியல் ஆய்வையும் தற்காலத்து மனிதன் மேற்கொள்ளவும் இல்லை. அதற்கான உரிய பதில் கிடைக்கப் பெறுவதற்கும் வாய்ப்பில்லை. அறிவியல் சார்ந்த இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் வெகுவாக பாராட்டுக்குரியது என்றாலும் எதிர்காலத்தில் கோள்களின் சூழ்நிலையில் நேர மாற்றங்களின் போது ஒவ்வொன்றும் அருகில் வரும் தருணத்தில் மனிதன் இடம் மாற முற்பட்டால், ஒருவேளை செவ்வாய்க்கோளுக்கு மனிதன் இடம் மாறினால் தென்படும் திரவ நிலையிலான நீர் அங்கு செல்லும்போது அவனுக்கு பயன்படலாம். இல்லையேல் இது தகவலாக மட்டுமே எடுத்துக்கொள்ள இயலும். எதுவாயினும் காலம்தான் இதற்கு விடை சொல்ல வேண்டும்.